Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Skin whitening RICE CREAM வந்து வீட்டில் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்குறதுக்குமே ஈஸியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த க்ரீம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாருமே நம்ம ஸ்கின்னு வந்து நல்லா பிரைட்டனாக, நல்லா கிளாஸியாக, நல்லா க்ளோயிங்காக இருக்கணும்னு நினைப்போம். ஸ்கின்னு வந்து நல்லா கலராக இருக்கணும்னு நினைப்போம். அதுக்காக தான் நான் இந்த ஃபேஸ் பேக் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கொரியன் ரைஸ் க்ரீம்னு கூட சொல்லலாம். இந்த க்ரீம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா கிளாஸி லுக்கில் காமிக்கும். அதுவும் இல்லாமல் ரைஸ் வச்சு யூஸ் பண்ணுற எல்லா ஃபேஸ் பேக்குமே நம்ம ஸ்கின்னை வந்து சூப்பராக பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஏன்னா ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே ரைஸில் இருக்குது. நார்மலாக ரைஸ் வாட்டர் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஃபேஸில் உள்ள டார்க் ஸ்பாட்ஸு எல்லாமே குறைஞ்சிரும். ஐஸ் க்யூப் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம், சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு த்ரீ கை அப்படி அரிசி எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அது கூட வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரிசி முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி இதை வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சு எடுக்க போகிறோம். ஆஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா ஒன் ஹவர் கூட ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து க்ரீமாக வர்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கணும். அதனால ஒரு ஒன் ஹவர் இல்லாட்டி ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சால் ஆஃப் அன் ஹவர் வரை நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் தான் வச்சேன். ஏன்னா கொஞ்சம் டைம் இல்லைனால ஆஃப் அன் ஹவர் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒன் ஹவர் கூட வச்சுக்கலாம். ஸோ இப்போது இந்த ஊற வச்ச அரிசியில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து நல்லா பாயில் ஆகணும். நம்ம வந்து வீட்டில் சாதம் வந்து பாயில் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நல்லா பாயில் ஆகணும். அரிசியோட தண்ணி வந்து நல்லா வற்றணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் பாயில் பண்ணேன். ஏன்னா அரிசி வந்து நான் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சதுனால எனக்கு வந்து கொஞ்சம் தான் பாயில் ஆகிருக்கு. நீங்கள் வந்து ஒன் ஹவர் கிட்ட அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாயில் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு பாயில் ஆகிட்டு, இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து ரைஸு வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அதை கூட எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து வடித்து வச்சுருப்பாங்களே, ஆனால் அதில் வந்து உப்பு போடாமல் வச்சுருக்கணும். ஏன்னா ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறதுனால உப்பு போடவே கூடாது. இதில் வந்து நம்ம உப்பு போடாமல் தானே வச்சுருக்கோம். ஸோ ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் உப்பு வந்து போடக்கூடாது. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக இருக்கணும். ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறதுனால நல்லா க்ளீனாக கழுவி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மிக்சி ஜாரில் இந்த அரிசி எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட்டு இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹனி தான் ஆட் பண்ண போகிறோம். ஹனி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஹனி யூஸ் பண்ணுறதுனால ஃபேஸில் இருக்கிற ஹேர் எல்லாம் ஒயிட் ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஹனி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னில் உள்ள டேனையுமே ரிமூவ் பண்ணும். ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கும், ஈரப்பதத்தோடு இருக்கும். நிறைய பேருக்கு ஸ்கின்னு வந்து ரொம்ப வறண்டு போய் இருக்கும், அதெல்லாம் தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சோண்டு ஹனி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஹனி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து இது கூட வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணவே கூடாது. ஸோ அப்படி இதாகுச்சு, ரொம்ப வந்து கட்டியாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சோண்டு அந்த ரைஸ் வாட்டர் வச்சுருப்பீங்கள்ல, அந்த ரைஸ் வாட்டரை வேணால் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுக்கும் போச்சுல அது வந்து ஆல்ரெடி நல்லா கூலாக தான் இருக்கும், கூழ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போச்சுல இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ நம்மளோட ஃபேஸ் பேக் வந்து கிடச்சிருச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து அரிசி வந்து நல்லா ஊற வைக்காததுனால இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சு பாயில் பண்ணிங்கன்னா இதை விட நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து இன்னொரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட Skin whitening RICE CREAM. சூப்பரான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. இன்ஸ்டண்ட்டாகவே ரிசல்ட் கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின்னு பிரைட்டனாக இருக்கிறத பார்க்கலாம். நல்லா க்ளோயிங்காகவும் இருக்கும், நல்லா கிளாஸி லுக்கில் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபேஸ் பேக் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் ஆட் பண்ணியிருக்கிறது ரெண்டே இன்க்ரீடியன்ஸ் தான். ரெண்டுமே நம்ம ஸ்கின்னை வந்து எப்போவுமே ஹெல்த்தியாக வச்சுக்கக்கூடியது தான். ஸோ இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆகாமல் போகலாம். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகலைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆச்சு அப்படின்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.